நமச்சிவாய், ஜெய் வராகி. உலகம் முழுவதும் வாழக்கூடிய தமிழ் ஆஸ்ட்ரோ லைஃப் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் வாராகி ஈசனேசன் சுவாமியுடைய நல்லாசிகள், வாழ்த்துக்கள். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. அன்பு பக்தர்களே, அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Happy new year, happy new year. பிறக்கின்ற இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்னெல்லாம் நடக்கணும்னு எதிர்பார்த்து மனசில் என்னெல்லாம் ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கிறீர்களோ அந்த எண்ணங்கள் எல்லாம் ஈடேறட்டும். குருநாதர் ஆசீர்வாதம், அம்பாளுடைய ஆசீர்வாதம், வாராகி ஆசீர்வாதம். Happy new year. இந்த புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிக்கும் எப்படி இருக்கும்? குறிப்பாக இந்த புத்தாண்டில் என்னெல்லாம் கிரக பெயர்ச்சிகள் இருக்குது, இந்த புத்தாண்டு எப்படி இருக்கும் நாம் எப்படி சொல்ல முடியும்? இந்த பொதுவாகவே கிரக அமைப்புகளை வச்சு தான் என்ன கிரக அமைப்புகளில் வான்மண்டலத்தில் வான் சாஸ்திரத்தில் கிரகங்கள் என்னெல்லாம் சேஞ்சஸ் ஆகுதோ ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நாம் இப்போ வந்து ப்ரிடிக்டே பண்ண முடியும். அப்படி பார்க்கின்ற பொழுது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருஷம் மூன்று விதமான பெயர்ச்சிகள். ஒன்று சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சினா திருநள்ளாறு சனி பெயர்ச்சி. வாக்கிய பஞ்சாங்கத்தின்படி திருநள்ளாறு சனி பெயர்ச்சி நடக்குது. அதே போல் குரு பெயர்ச்சி, அற்புதமான குரு பெயர்ச்சி. குரு பகவான் உச்சமடைகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேரும் பலசாலிகளாக இருப்பார்கள். யாரெல்லாம் இப்போ கன்சீவாக இருக்கீங்களோ அவங்க எல்லாருமே கொஞ்சம் உங்கள் டெலிவரியை ஏப்ரல் மந்த் போல் பிளான் பண்ணுங்க. குரு உச்சத்தில் இருப்பார். அப்போ உங்கள் குழந்தைகளுடைய பிறக்கின்ற குழந்தைகளுடைய ஜாதகம் உச்சம் பெற்ற ஜாதகமாக இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக ராகு கேது பெயர்ச்சி நடக்குது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த ராகு கேதுக்கள் தான். அப்போ எப்படி பார்த்தாலும் மூன்று விதமான பெயர்ச்சி, மூணுமே பெரிய கிரகங்கள், முக்கூட்டு கிரகங்கள்ன்ற மாதிரி மூன்றுமே பெரிய வருட கிரகங்கள். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, இது மூன்றும் நடக்கின்ற காரணத்தினால் பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்திற்கு, இந்த பூமிக்கு இந்த சாஸ்திரம் எப்படி பார்க்கப்படுதுன்னா வானத்துக்கும் பூமிக்கானும் கணக்கு, அவ்வளோதான். வானத்துக்கும் பூமிக்குமான கணக்கு. அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொதுவாகவே இந்த பிரபஞ்சத்தில் நிறைய மாற்றங்கள் நிகழும். இந்த பூமியில நிறைய மாற்ற, காலநிலை மாற்றங்கள், பருவ மாற்றங்கள், அரசியல் மாற்றங்கள், வாழ்வியல் மாற்றங்கள், தர்ம மாற்றங்கள், எதிர்பார்க்காத வகையில், யாரும் எதிர்பார்க்காத வகையில் பல அதிசயங்கள் நிகழும். அதே போல மழை சிறப்பானதாக இருக்கும். நீர் ராசியில தங்கக்கூடிய சனி பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கண்டிப்பாக இப்பவே சொல்றேன் நான், மழை சிறப்பானதாக இருக்கும். எதிர்பார்க்காத நல்ல மழை பெய்யும் நீர் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்க ராசிக்கு ஸ்பெசிஃபிக்காக உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடுவோம் வாருங்கள். அன்பார்ந்த சிம்ம ராசி அன்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிம்ம ராசிக்கு தாங்க ரொம்ப இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நல்லா இருக்கணும். காட் பிளஸ். அம்பாளுடைய ஆசீர்வாதம், அம்பாளுடைய அனுகிரகம், வாழ வைப்பால் வாராகி. ஏன் தெரியுமா சொல்கிறேன்? இந்த சிம்ம ராசியில் ரொம்ப க்ளோஸ்டாக நிறைய நமக்கு ஃப்ரெண்ட்ஷிப், வெளிநாடுகளில் வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவர், பல பல்வேறு நாடுகளில் வசிக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள். இப்போ இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட நிறைய அரசியல் தலைவர்கள், அரசியல் நண்பர்கள், பிஸ்னஸ் செக்டரில் பிஸ்னஸ் மேன், ஒரு பெரிய ஃபேக்ட்ரிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்கள், கௌரவமான குடும்பங்கள், குரூப் ஆஃப் கம்பெனிஸு. ஸோ நமக்கு அது வந்து சிம்ம ராசின்னு சொல்லும்போது நிறையா நமக்கு பில்டர்ஸ் நிறைய பேர் இதில் ரிலேட்டடாக இருக்காங்க, மீடியா துறையில் இருக்கிறாங்க. மெயினாக பிஸ்னஸ் செக்டரில், அரசியலில் நம்முடைய சிம்மராசி அன்பர்கள் ஏராளம் ஏராளம். அப்போது பொதுவாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்ம ராசிக்கு ரொம்ப சுமாராக போச்சு. கிராண்டாக போச்சுன்னு கூட சொல்ல முடியாது, ரொம்ப சுமாராக போச்சு. நார்மலாக இருந்தது, அவ்வளோதான். பெரிய சிறப்பாக இருந்ததுன்னா ஒன்றும் சொல்ல முடியாது. இன்னும் சொல்லப்போனால் வெக்கத்தை விட்டு சொல்லணும்னா சிம்மராசி என்பர்களுக்கு ரெகுலராக செஞ்சுட்டு இருந்த காரியங்கள் தடைப்பட்டு இருக்கும், விடுபட்டு இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்சே நிறைய அன்பர்கள் ஒரு ரெண்டு மூணு கம்பெனி வச்சுருந்தாங்க, ரெண்டு மூணு பிஸ்னஸ் பண்ணாங்க. அதில் ரெண்டை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒன்று மட்டும் போகிறோம், கான்சன்ட்ரேட் பண்ணுவோம் அப்படின்னு சுருக்கிக்கிட்டாங்க. அப்போ ரெண்டு விஷயங்கள் கால நேரம் அவங்கள சுருக்கி அடிச்சிருந்தா அர்த்தம். இவங்க ஒன்றும் வேணான்லாம் சொல்லிட்டு போகல, கால நேரம் அவங்கள வந்து அந்த டைட் பொசிஷனுக்கு கார்னர் பண்ணி கொண்டு வந்துடுச்சு. காரணம் என்ன? அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சிம்மராசிக்கு எப்படி இருந்ததுன்னா டஃப்பாக இருந்தது. ஏன்னா சிம்மராசி வந்து கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நல்லா இருந்தது சாமி, எங்களுக்கு சூப்பராக இருந்தது சாமி, not bad அப்படின்வாங்க. கௌரவத்தை விட்டு கொடுக்க மாட்டாங்க. நீங்களும் நானும் தான் நல்லாவே இல்லை அப்படின்னுவோம். சிம்மராசி அப்படி கிடையாது, கௌரவம் முக்கியம்.
அப்போது நிறைய டஃப் கொடுத்தது. இருபத்தி மூணு மாதிரி நினச்சதெல்லாம் சாதிக்க முடியல, சாதிக்க முடிஞ்சது. ஆனால் நிறைய டஃப் கொடுத்து நிறைய போராடி அதுக்கப்புறம் முயற்சி எடுத்து அதுக்காக ரூம் போட்டு யோசித்து இது எப்போரா பண்ணலாம் அப்படின்னு யோசித்து மெனக்கிட்டதுக்கப்புறம் அதில் வெற்றி கிடைச்சிது. அப்போ not to ஈஸியான ஒரு ஒரு சேஸ் வந்து பண்ண முடியல உங்களால். காரணம் என்ன? உலகம் முழுவதும் வாழக்கூடிய சிம்மராசி என்பவர்களே, உங்களுக்கு கிரக அமைப்புகள் அப்படி இருந்தது. யாரு சொன்னாங்க? நீங்கள் எத்தனையோ ஜோதிடரை பார்த்துருக்கலாம், யாராவது அந்த ரகசியத்தை சூக்ஷ்மத்தை உங்களுக்கு சொல்லி கொடுத்துருப்பாங்களா? காரணம் என்ன? அஷ்டம சனி, போராத குறைக்கு சிம்மத்தில் இருக்கக்கூடிய கேது. சார், ஒரு பக்கம் ராகு கேது ராசியில் உட்காந்துட்டு மேற்கொண்டு அஷ்டம சனி, சனி ஆறு எட்டா பார்க்கிறார். சார், உங்களுடைய நாலாம் பாவத்தை தொழில் ஸ்தானத்தை சனி பகவான் பார்க்கிறார். சுகஸ்தானம் கெட்டு போகுது, குடும்பம் கெட்டு போகுது, குடும்ப உறவுகள் கெட்டு போகுது. நிம்மதி எப்படி சார் இருக்கும்? கணவனுக்கு உடம்பு சரியில்லை, மனைவிக்கு உடம்பு சரியில்லை, பேரண்ட்டுக்கு உடம்பு சரியில்லை, வீண் விரயங்கள் ஆகுது, வருமானம் குறையுது. ஒரு பக்கம் எக்ஸ்பெண்டிச்சர் அதிகமாகிட்டே போகுது, பேக் சைடு பார்த்தீங்கன்னா அதர் சைடு பார்த்தீங்கன்னாக்கா இன்கம் ரெடியூஸ் ஆகிட்டே வருது, குறைஞ்சிக்கிட்டே வருது. அதே போல் வேலை செய்கிற இடத்துல, தொழில் அமைப்புகளில் வேலை செய்கிற இடத்துல போட்டி பொறாமைகள் அதிகமாக இருக்குது. நிறைய காம்படிட்டிவ் காம்படிஷன்ஸ், நிறைய காம்படிஷன், போட்டி பொறாமைகள். அதுவும் குறிப்பாக இந்த அரசியல் போட்டிகள் இருக்கே அம்மம்மா, அது சொல்லி மாளாது. எல்லா இடத்துலையும் போட்டிகள் இருக்குது. அது அரசியலில் கொஞ்சம் அதிகமாக சூழ்ச்சிகளோடு உள்ளது. அது அரசியலுக்கே உரியது. அதுக்கு பேர் தான் அது அரசியல்னு பேர் வச்சாங்க. சாதாரணமாக ஏதாவது குடும்பத்தில் சொன்னால் கூட சொல்லுங்க, பெரிய அரசியல் பண்ணாதரா நீ அப்படின்வாங்க. அப்போ அரசியல்னாலே அது ஒரு சூழ்ச்சி அப்படின்ற அளவுக்கு நீங்கள் கொண்டு வந்துட்டாங்க அதை. அப்போ சிம்ம ராசி என்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுக்கு என்ன மாதிரியெல்லாம் உங்கள் வாழ்க்கையை மாற்றி அமைச்சது, மாற்றம் தந்தது, எப்படிலாம் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்ததுன்னு எனக்கு தெரியும். கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே, அந்த கஷ்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கிடையாது, மகிழ்ச்சி மட்டுமே. இது ஏதோ எங்களுக்கு சந்தோ ஒரு சந்தோஷம் வரணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன். கிரக அமைப்புகளை வச்சு சொல்றேன்.
நிச்சயமாகவே எங்களுக்கு நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்டாக்கா கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே வசிக்கிறவங்களை, எந்த நாட்டில் நீங்கள் எந்த தேசத்தில் இருந்தாலும் சரிதான், வேர்ல்டு வைடு, ஆண்களாக இருக்கலாம், பெண்களாக இருக்கலாம், குடும்ப பெண்களாக இருக்கலாம், மாணவ செல்வங்களாக இருக்கலாம். அப்போ நீங்கள் யாராக இருந்தாலும் கவலை வேண்டாம் எனதருமை சிம்ம ராசி என்பர்களை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பல வகையிலும் வேலை வாய்ப்பு, வருமானம், வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும். வேலையில் நல்ல இடமாற்றங்கள் இருக்கும், முன்னேற்றங்கள் இருக்கும், ப்ரமோஷன்ஸ் கிடைக்கும், பதவி உயர்வுகள் கிடைக்கும், புதிய பதவிகள் வந்து சேரும். அதே போலத்தான் சிம்ம ராசி என்பவர்களே தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், தொழிலில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு குரு ப குரு பகவான் வந்து பன்னெண்டாம் இடத்துக்கு வந்துட்டாருன்னா சனியோட தொடர் தொடர்பு அஷ்டம சனியின் கஷ்டங்கள் அறவே குறைஞ்சிரும். அப்ப இதெல்லாம் மனசுல வச்சுட்டு தான் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும்னு சொல்றேன். அப்ப இது உண்மையா சார் அப்படின்னா எனக்கு இந்த மாதிரியான கஷ்டங்கள்லாம் குறையுமா அப்படின்னு கேட்கும்போது அதுக்கு நிச்சயமா உங்க பிறப்பு ஜாதகத்தை பார்ப்போமே ஆனால் இன்னும் கூட ரொம்ப ஒரு தெளிவாக இது இத்தனாம் தேதியிலேருந்து இத்தனாம் தேதி வரலும் இருக்கும் சார், இது குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, நம்ம இன்னும் அக்யூரேட்டாக சொல்ல முடியும். அப்போ கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே, நீங்கள் யாராக இருந்தாலும் எங்கிருந்தாலும் சரிதான், பிறக்கின்ற ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு அற்புதமான முறையில் நல்ல சிறந்த எதிர்காலத்தை தருகிறது. அஷ்டம சனியின் கஷ்டங்கள் இனி உங்களுக்கு கிடையாது.